இன்றைக்கி நம்ம mushroom cutlet எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன வேணும்னு இப்போ சொல்கிறேன். இது வந்து காளான் ஒரு பேக்கெட் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், 200 கிராம் பேக்கெட்டு. பார்க்க தான் கூட இருக்க மாதிரி இருக்குது. அடுப்பில் வச்சு ஒரு கிண்டு கிண்டினோம்னா ரொம்ப ஒரு கைப்பிடி அளவு வந்துடும். தண்ணியெல்லாம் வெளில விட்டு சுருங்கிரும். அதனால் இந்த 200 கிராம் பேக்கெட்டு வேணும், ஒரு 15 கட்லெட்டுக்கு வேணும். இது 2 உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரஸ்க்கு தூள். நீங்கள் ரஸ்க்கு தூளுக்கு பதிலாக மேரி பிஸ்கட்டையும் பொடி பண்ணி இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் நொர நொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை. இது 2 ப்ரெட் எடுத்திருக்கேன். ஓரத்தை கட் பண்ணிவிட்டு 2 ப்ரெட் எடுத்திருக்கேன். ஏன்னு சொன்னால் நம்ம மாவு உருளைக்கிழங்கையும் காளானையும் போட்டு பிசையும் போது கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா அந்த ப்ரெட்டை போட்டு பிசைஞ்சோம்னா அந்த ஈரத்தை வந்து உறிஞ்சிடும் ப்ரெட்டு. அப்போ எண்ணெயை குடிக்காது கட்லெட். அதுக்காக ப்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு முட்டையோட வெள்ளை உடச்சி எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து உப்பு தேவைக்கு தக்குன்னு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதில் இந்த சோம்பு இருக்கு இல்லையா, சோம்பை மட்டும் போட்டுக்குவோம். வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ இந்த காளானை போட்டு கிண்டிக்குவோம். ஒரு 3 நிமிஷம் தண்ணி விடாமல் கிண்டிடுங்க. அந்த தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துற வேண்டாம். இதுலேயே தண்ணி விட்டுட்டு வரும். தண்ணி விட்டுட்டு வந்தோடனே காளான் ரொம்ப சுருங்கிடும். சுருங்கினதுக்கப்புறம் தண்ணி வற்றினதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி ஊற்றலை. இந்த பாருங்கள், காளான்லேருந்து தண்ணி இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணியோடு நம்ம கட்லெட் போட்டோம்னா கட்லெட்லாம் எண்ணெயை குடிச்சிரும். அதனால் தண்ணியை நல்லா வற்ற விட்டுருங்க. அடுப்பை நல்லா கூட வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா வத்திரும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அப்புறம் உருளைக்கிழங்கோட சேருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சு. இப்போது இதை உருளைக்கிழங்கோட போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த காளான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குவோம். உப்பும் எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த ஒரு ப்ரெட்டு மட்டும் போட்டு பார்ப்போம். அப்புறம் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னொரு ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ப்ரெட்டையும் போட்டுட்டேன். ரெண்டு ப்ரெட்டையும் போட்டதுக்கப்புறம் தான் இவ்வளோ கனமாக வந்தது. இப்போ இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ரெண்டு ப்ரெட்டும் போட்டு உங்களுக்கு தண்ணி பதமாகவே இருந்துச்சுன்னா கொஞ்சம் சோள மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இந்த தட்டி வச்சுருக்க கட்லெட் எடுத்து ரஸ்கில் வந்து ரெண்டு பக்கமும் பிரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முட்டையில் டிப் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து முதல்ல முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரஸ்கில் டிப் பண்ணி பிரட்டி எடுத்தீங்கன்னா ரஸ்க்கு தூள் வந்து எண்ணெயில் பிரிஞ்சு தனியாக வந்துடும். எண்ணெயில் பிரிஞ்சு தனியாக வந்துச்சுன்னா எண்ணெயெல்லாம் கருப்பாக அப்படியே அது கருகி போய் மிதக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முதல்ல ரஸ்கில் போட்டு பிரட்டி எடுத்துகிட்டு அப்புறம் முட்டையில் நனைச்சிருங்க. நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வேக விட்டுருங்க. இந்த கலர் பக்கம் வந்தோடனே எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போது மஷ்ரூம் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.